பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் பச்சோந்தி கிடையாது. நீங்க நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா படுத்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் நடிப்பீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா முட்டி போட்டு அவங்க காலை பிடிச்சி கடைசியில் அவங்க காலையே வாரி விட்டவர் தான். இப்ப சொல்றாருமா, நேத்து சொல்றாரு, இதுல என்ன தப்பு இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமா, நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரானேன். வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இந்தியாவுல எந்த முதலமைச்சராவது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கானா? எந்த முதலமைச்சராவது இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரா? இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர். ரொம்ப குழந்தை மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, எனக்கு என்னங்க, அவங்க என்ன மூணாவது மனுஷனா? நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் முதலமைச்சரானேன். நான் நான் இப்ப கேட்கிறேன், அவங்க தான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல, அம்மையார் சசிகலா அம்மா தான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல, தைரியம் தான் திருப்பி போய் அவங்க காலில் விழுந்து பாருங்க பாப்போம். எட்டி ஒரே உத அந்த அம்மா. ஏன்னா என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சராகி அந்த அம்மா காலே வாரி விட்டாரு. கேட்டாரு, நீயா என்ன முதலமைச்சராக்குன்னு அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட, அதாவது நீ நீ பேசிட்டு போயிருவ, அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போடும். ஆனா கே கேஸுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நான் கலைஞர் பேரை எல்லாத்தையும் பார்த்துப்பேன்.